எல்லாத்துக்கும் வணக்கம். தூத்துக்குடி காளவாசல் உப்பளம் காந்தி இர்வின் உப்பு உற்பத்தியாளர் சங்கத்துக்கு உட்பட்டது. இங்கே உப்பு உற்பத்தி வந்து இப்போ நல்லா வரக்கூடிய நேரத்தில் வந்து எங்களுக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா அந்த மழை பெஞ்சு எங்களுடைய தொழில் ரொம்ப பாதிப்பு. அது போக அந்த உப்பு வந்து எங்களுக்கு வந்து வெயிலும் காற்று இருந்தால் தான் நல்லபடியாக உப்பு வாரும். இப்போ வந்து அது இயற்கை வந்து எங்களுக்கு வந்து விரோதமாக இருக்கிறதுனால உப்பு உற்பத்தி வந்து இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து உப்பு தயார் பண்ணுறது எப்படின்னா, எங்களுக்கு இயற்கை வெயிலும் காற்று நல்லா இருந்ததுன்னா இருபத்தி நாலு டிகிரி தண்ணியை உள்ளே விட்டு நாங்கள் ஒரு வாரம் கழித்து வாரினோம்னா எங்களுக்கு உப்பு வந்து கணிசமாக நல்லா கிடைக்கும், பியூர் ஒயிட்டாகவும் கிடைக்கும். என்ன இதை வந்து நம்ம அஞ்சு நாள்லேயும் வாரலாம், ஒரு வாரத்துலேயும் வாரலாம், பதினஞ்சு நாள்லேயும் வாரலாம். அது அவங்க அவங்க சூழ்நிலை பொறுத்து. இதுக்கு வந்து மெயின் காரணம் எங்களுக்கு உப்பு தண்ணி வந்து நல்லா டிகிரியோடு கிடைக்கணும். அதுக்கு தான் நாங்கள் தெப்பம் கட்டி ஒவ்வொன்றா கடத்தி கொண்டு வருவோம். அந்த கடத்தி கொண்டு இருபத்தி நாலு டிகிரி கொண்டு பாத்திக்குள்ளே இறக்கும்போது அது உப்பாக விழும். இது உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் அந்த உப்பு வாடுற இது வந்து பெண் பாத்தி, அந்த தண்ணி கட்டி கொண்டு வர்ற பாத்தி வந்து அது ஆண் பாத்திம்பாங்க. இப்போ அந்த இயற்கை சூழ்நிலைனால தான் எங்களுக்கு தொழில் ரொம்ப பாதிப்பு. இல்லைன்னா நல்ல உற்பத்தி ஆகும். ஆனால் இந்த வட்டம் வந்து நல்ல விலை இருக்குது, ஆனால் உப்பு இல்லை. இப்போ அவங்களும் வந்து உப்பு தொழிலாளி வந்து இதை நம்பி தான் இருப்பாங்க. இது வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வேலை கொடுப்போமே, ஆறு நாள் வேலை பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து கட்டும். இப்போ மூணு நாள் வேலை பார்த்தா அவங்க நானூறுரூவா சம்பளம், ஆயிரத்தி இரநூறுவா தான் கிடைக்கும். அதை வச்சு அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணணும். இப்போ ஆளுங்க வேலைகளுக்காக இன்னும் வந்து எங்களுக்கு வந்து இதே மாதிரி வெயில் காற்று அடிச்சதுன்னா இன்னும் அந்த உற்பத்தி எங்களுக்கு இதோட பன்மடங்கு அதிகமாகிடும். நீங்கள் உள்ளே போனீங்களா உள்ளே போக முடியாது, அவ்வளோ உப்பாக தான் இருக்கும். அந்த வரப்பில் ஏழு டன்னு எட்டு டன்னு வரும். இது ஒரு பத்து நாளைக்கு நாங்கள் வாரினது. அப்போ எங்களுக்கு வந்து உற்பத்தி கம்மி, அந்த செலவு அந்த செலவு தான். உற்பத்தி அதிகமானால் தான் இந்த ஈக்குவலாக நாங்கள் அதில் ஈடுகட்ட முடியும். இப்போ நாங்கள் வந்து உப்பு உற்பத்தி பண்ணுறதோட சரி, உப்பு உற்பத்தி பண்ணி எங்கள் செட்டுக்குள்ளே வந்து அள்ளி போட்டுருவோம். இப்படி வியாபாரிகள் வந்து எங்கிட்ட ரேட்டு பேசி அவங்க ஆட்களை விட்டு ஒரு கிலோ பாக்கெட்டாக இருபத்தஞ்சி பாக்கெட் போட்டு ஒரு பண்டல் சாக்கில் கட்டி அவங்களே லேபர் விட்டு எல்லாம் முந்நூறு பண்டல் நானூறு பண்டல்னு எல்லாம் சேர்த்து வச்சு அவங்களே லாரி கொண்டு வந்து அவங்களே ஏற்றிட்டு போயிடுவாங்க. எங்கள் இது வந்து உற்பத்தி பண்ணி இந்த செட்டுக்குள்ளே அள்ளி போடுற வேலை மட்டும்தான். மற்றபடி வியாபாரிகள் வந்தால் அந்த இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி அவங்க லோடிங் பண்ணிட்டு போகிறது. இப்போ தற்சமயம் வந்து எங்கிட்ட வந்து உப்பு உற்பத்தி வந்து இங்கே இல்லை, டோட்டலாக எல்லாமே ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் உப்பு தான் உற்பத்தி ஆகுது. இதை வந்து வியாபாரிகளை இப்போ வந்து அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. ஒரு டன்னு வந்து இன்றைக்கு உள்ள சூழ்நிலை வந்து புது உப்பு வந்து நாலாயிரத்தி நானூறுரூவா ஒரு டன். ஆனால் இதை வந்து நல்லா எங்களுக்கு இயற்கை ஒத்துழைச்சி நாங்கள் ஏகமாக எல்லா அளத்துக்காரங்களும் நல்லா வாரியாச்சுன்னா இது வந்து ரேட்டு இன்னும் வந்து நிறைய குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம மீனாட்சி சுந்தரம் ஐயா நம்ம கல்லுப்பு எப்படி தயாராகுதுன்னு பற்றி நம்மகிட்ட விரிவாக சொல்லியிருந்தாங்க. இப்போது அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லுப்பில் இருக்க பயன்களும் ப்ளஸ்ஸு நம்ம உடம்புக்கு என்னென்ன அதில் வந்து என்னென்ன சத்து பொருள் கிடைக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் விவரமாக பார்ப்போம் வாங்க. கல்லுப்பு நம்ம வந்து தினமும் பயன்படுத்த வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து டைஜஷன், அதாவது செரிமான செரிமான இதத்தை வந்து நல்ல ஒரு மேம்படுத்தப்படுத்துங்க. அதில் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கும் மேற்பட்ட தாது பொ தாது பொருட்கள் இந்த வந்து கல்லுப்பில் இருக்குது பார்த்துக்கோங்க. அது வந்து நம்ம உடம்பை வந்து நல்ல ஒரு ஒரு பர்ஃபெக்டாக நல்ல ஒரு ஆக்டிவ் ஆக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவுது. அது போக நம்ம உடம்புல உள்ள இன்சுலின் அளவை வந்து நல்ல ஒரு ஈக்குவலான லெவலில் வந்து வச்சுக்க வந்து யூஸ் ஆகுது. ஒரு நாளைக்கு தினமும் ஒரு ஆள் வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும் பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது கல் உப்பு. இது இன்னும் இன்னும் இதில் என்னென்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல் உப்பு வந்து நம்ம உடம்பு எடையை குறைக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது பார்த்துக்கோங்க. கல்லுப்பு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல குளிர்ச்சியான ஒரு பொருளாகவும் கொடுக்கு, குளிர்ச்சியாகவும் இருக்குது. கல்லுப்பு சாப்பிட்றதுனால கல்லுப்பு சாப்பிட்டோம்னா உடம்பு நல்லா கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதில் இருக்க பொட்டாசியம் வந்து நம்ம ரத்த அழுத்தம், அதாவது பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போக வாத நோய், வீக்கம், வாத நோய் சரி செய்யும்னு சொல்லிக்கிறாங்க. அது போக அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீக்கம் வலி, வீக்க வலியும் சரி செஞ்சிருது. கட்டு கல்லுப்பில் வந்து வாத நோய், கல்லுப்பு வந்து ரெகுலராக பயன்படுத்துகிறோம்னா வாத நோய், வீக்கம் போன்றவற்றை வந்து சரி செய்யும் பார்த்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தசைப்பிடிப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல அங்கங்கே திடீர்னு தசைப்பிடிப்பு ஏற்பட்டுவிடும். நம்ம வலு தூக்கும் போது எல்லாம் ஒரு விளா விளையாட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த தசைப்பிடிப்பு கூட கல்லுப்பு வந்து நல்ல ஒரு வெள்ளை துணியில் எடுத்துக்கிட்டு வெந்நீரில் வந்து முக்கி முக்கி எடுத்து அந்த தசைப்பிடிப்பு உள்ள இடத்துல பண்ணிங்கன்னா தசைப்பிடிப்பு கூடிய சரியாகும்னு சொல்லிக்கிறாங்க. அது போக நம்ம உடம்புல இருக்கிற பிஹெச்சை வந்து சமநிலைக்கு கொண்டு வந்து வச்சுக்கிறது கல்லுப்பு. அதனால் ஸோ எல்லாருமே திரும்பவும் கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். கல்லுப்பு யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்கள். ஆனால் கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி Meenakshi Sundaram sir. Okay friends, இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.